ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஜாப் வந்து captcha typing job. இந்த captcha typing ஜாப்பை நீங்கள் வேர்ல்டு வைட்டாக யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது ஒரு வேர்ல்டு வைட் ஜாப். இந்த ஜாப்பில் நீங்கள் எக்கச்சக்கமான மணியை ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எந்த ஒரு டைம் லிமிட்டோ ஏஜ் லிமிட்டோ இல்லை, எதுவுமே கிடையாது. No investment job, hundred percentage free. நம்ம சேனலில் நம்ம நூற்றுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஆன்லி free job தான் போஸ்ட் பண்ணுறோம். எனவே மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா, இந்த பேஜுக்குரிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணதுமே நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், எத்தனை ஆக்டிவ் யூசர்ஸ் யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க, எவ்வளோ டைமில் வித்ட்ரா பண்ணலாம், என்னென்ன மெத்தடில் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கொண்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்துக்கொண்டே வாங்க. ஓகே, இதில் த்ரீ டைப்ஸில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று sign up, next earn coins, withdraw. இந்த மூணு மெத்தடில் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சைன் இன் சைன் அப்னு இருக்கும். இதில் நீங்கள் சைன் அப் இருக்கிறத கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த பேஜ் வரும். இதில் வந்து நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸ், நீங்கள் ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணி அதை நீங்கள் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டாக கொடுத்து ஐ ஆம் not ரோபோட்டை கிளிக் பண்ணணும். நீங்கள் ஐ ஆம் not ரோபோட்டை கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு ஒரு கேப்சா மூவ் ஆகும். அந்த கேப்சாவை நீங்கள் ஒழுங்காக டைப் பண்ணி சைன் அப் ரெஜிஸ்டர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதுதான் உங்களோட டேஷ்போர்ட்டாக இருக்குது. டேஷ்போர்ட்டில் அப்படியே ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ், உங்களோட deposit balance, wallet balance, levels எல்லாம் உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். இதில் நீங்கள் ஒர்க் பண்ண பண்ண உங்களுக்கு ரெக்வயர்ஸ் உங்களோட அக்கௌண்ட்ஸில் ஆட் ஆகிக்கொண்டே இருக்குது. ஓகேவா, நெக்ஸ்ட் இந்த த்ரீ லைன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன மெத்தடில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதில் நீங்கள் ஏர்னிங் செக்ஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா quiz, task, referral conducts, games, achievements, short links, walls, offer service, faucet, unlimit faucet, auto faucet, surfer ads, Windows ads சொல்லி இப்படி பல விதமான முறைகளை நீங்கள் எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ண முடியும். இதை நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமை பயன்படுத்தி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கேப்சா டைப், அதாவது ஃபேசுட். இதில் ரெண்டு விதமான ஃபேசுட் இருக்குது. ஒன்று அன்லிமிட் ஃபேசுட், அடுத்தது ஃபேசுட். இப்போ நம்ம நார்மல் ஃபேசுட்டை பார்ப்போம். இது வந்து கிளைம் வந்து எவ்ரி டூ மினிட்ஸுக்கு ஒருக்கா தான் இதில் உங்களுக்கு கேப்சா டைப் ஆகும். இப்போ அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய கேப்சா உங்களுக்கு மூவ் ஆகும். அதுக்குரிய கேப்சா வந்து நீங்கள் அந்த இப்போ லைன் ஃபாக்ஸ் டோக்கன் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் அந்த அவங்க தந்திருக்கிற ஆர்டர் வைஸுக்கு நீங்கள் கிளிக் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன லைன், இப்போ லைனை கிளிக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் ஃபோக்ஸ், ஃபோக்ஸை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாக், டாக்கை கிளிக் பண்ணி ஐ ஆம் not a ரோபோட்டை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓகே. இப்போ கீழே அப்படியே கிளைம்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு காயின்ஸ் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், குட் ஜாப் பண்ண வந்து உங்களுக்கு அந்த காயின்ஸ் வந்து இப்போ உங்களோட இதில் ஆட் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், டைமர் ரன் ஆக தொடங்கிது. இப்போ இந்த டைமர் முடிஞ்சதுக்கு பிறகு தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கேப்சா ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த வெயிட் பண்ணுற இந்த டைமில் வந்து நீங்கள் உங்கள் அந்த லைனில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ டாட்ஸ் லைனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்லிமிட் ஃபேஸ்ட் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் வந்து நீங்கள் அன்லிமிட்டாக ஃபேஸ்ட், அதாவது அன்லிமிட்டாக உங்களுக்கு கேப்சர்ஸ் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இதில் அன்லிமிட்டாக ஏர்ன் பண்ணி கொண்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய கேப்சா மூவ் ஆகும். இதில் இப்போ என்ன தந்திருக்காங்கன்னு சொன்னால் மவுஸ், மங்கி, ஆண்ட். இதில் வந்து நீங்கள் அதுங்க தந்துக்கிற ஆர்டர் வைஸுக்கு நீங்கள் கிளிக் பண்ணணும். பண்ணி I am not ரோபோட்டை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளைம்னு ஒன்று இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய காயின்ஸ் உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் இதில் வந்து ஷார்ட் லிங்க்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணலாம், ரெஃபரல் மூலமாக ஏர்ன் பண்ணலாம், கூப்பன்ஸ் உங்களுக்கு இருக்கும், குயிஸ் இருக்குது, குயிஸ் கேட்பாங்க, குயிஸ் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். டாஸ்க் இருக்கும், உங்கள் தார் டாஸ்க்கில் நீங்கள் செஞ்சு அதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம். அப்படி எக்கச்சக்கமாக. இப்போ நான் உங்களுக்கு அன்லிமிட் ஃபாஸ்ட்லேயே திரும்ப வரைக்கும் ஏர்ன் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணுற மணி எல்லாமே உங்களோட அக்கௌண்ட்டில் சேவ் ஆகும். இதை நீங்கள் வந்து ஃபேஸ்ட் பே வழியாக தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது. எப்படின்னு நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து இப்போ கேப்சர்ஸ் வந்து லெட்டர்ஸில் வரலாம், அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் வரலாம், அண்ட் சிங்கிள்ஸ் வரலாம், பிக்சர்ஸ் வரலாம், இப்படி எது வேணாலும் உங்களுக்கு வரலாம். ஆனால் ஈஸியான கேப்சர்ஸ் தான் இருக்கும். யார் வேணாலும் டைப் பண்ணி அதை பார்த்து மேட்ச் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட டேஷ்போர்ட்டுக்குள்ளே வந்து உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் பாருங்கள். உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் இப்படி வந்திருக்கு.
உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் இருக்குது பார்த்துட்டிங்க தானே. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல் பேலன்ஸ் இருக்குது. இதுக்கு பிறகு அப்புறம் அந்த த்ரீ டாட்ஸ் லைன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வித்ட்ரா ஆப்ஷனை பார்க்கலாம். இப்போ வித்ட்ரா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுமே நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுக்கு பிட்காயின், லைட் காயின், ட்ரோன் இப்படி, அதாவது ஃபேசட் பே வழியாக நீங்கள் வித்ட்ரா பண்ணக்கூடிய ஃபுல் மெத்தட் இதில் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தடில் நீங்கள் வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ, நீங்கள் எவ்வளோ வித்ட்ரா பண்ண போகிறீங்க அமௌண்ட்டையும் இதில் அந்த ஃபேசட் பே இமெயில் அட்ரஸ், நீங்கள் ஃபேசட் பே க்ரியேட் பண்ணுறதுக்கு எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ
அதே இமெயில் ஐடியை இதில் கொடுத்து ஐ ஆம் not a ரோபோட்டை கிளிக் பண்ணிவிட்டு வித்ட்ரான்றதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே.
ஆனால் அதுக்கு முதல் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் எந்த ஆப்ஷன் வழியாக மணியை வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஓகேவா? அதாவது இப்போ வித்ட்ரா ஆப்ஷனை கொடுத்து பாருங்க பாருங்கள் please select one of these option. அதாவது நீங்கள் எந்த ஆப்ஷனை வழியாக எடுக்க போகிறீங்களோ பணத்தை அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆகணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டுக்கு பிட்காயினை கொடுத்து பார்ப்போம். இப்போ பிட்காயினை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வித்ட்ராவை கொடுத்து பாருங்கள். ஆனால் இப்போ வித்ட்ரா ஆகாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி I'm not ரோபோட்டை கொடுத்து நம்ம வித்ட்ரா பண்ணிட்டோம் தானே. அதால் வந்து இப்போ பாருங்கள், you are sending on invalid amount at payment guest அப்படி வருது இல்லையா, அப்படி வரும். அதுக்கு என்ன செய்யணும்னா திரும்ப நம்ம ஒருக்கா ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ ட்ரோனை ஒருக்கா செலக்ட் பண்ணி பார்ப்போம். ட்ரோனை செலக்ட் பண்ணி பார்த்துட்டு ட்ரோனை செலக்ட் பண்ணிவிட்டு டிஆர்எக்ஸ் அதை தான் செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப வித்ட்ரா ஆப்ஷனை கொடுத்து பாருங்கள். அப்போ நீங்கள் திரும்ப I'm not ரோபோட்டை கொடுத்து திரும்ப வித்ட்ரா கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். அதாவது வித்ட்ரா பண்ணக்குள்ளே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா வித்ட்ரா ஆகிட்டு இப்போ குட் ஜாப் பண்ணி வருது. இல்லை ஓகேன்றதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் இப்போ உங்களோட டேஷ்போர்ட்டுக்கு திரும்ப போய் ரீடைரக்ட் ஆகுங்க. ரீடைரக்ட் ஆகி இப்போ உங்களோட டேஷ்போர்ட்டை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸை பாருங்கள், ஜீரோவில் இருக்குது. அதாவது உங்களுக்குரிய பேமெண்ட் அமௌண்ட் வந்து உங்களோட ஃபேசட் பே அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகி ரிசீவ் ஆயிரும். ஓகே, இப்போ ஃபேசட் பே அக்கௌண்ட்லேருந்து எப்படி வித்ட்ரா பண்ணுறன்றதை பார்ப்போம். இதுதான் என் FaucetPay account. FaucetPay account create பண்ண தெரியாதவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனுக்கு கேளுங்க. அதுக்கு ஒரு டெடிக்கேட்டட் லிங்க் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் வீடியோ. இதில் வந்து பாருங்கள், இந்த ஃபேசட் பேயில் நம்ம இப்போ ட்ரோன் வழியாக தானே வித்ட்ரா பண்ணோம். இப்போ இதில் வந்து இது வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணினது, அதாவது நான் வந்து இப்போ ஃபோர் டைம் வந்து ரிசீவ் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த கிரிப்டோ ஏர்ன்ஸில் இருந்து. நீங்கள் எப்போ என்ன டைம் என்ன டேட்டில் நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் காட்டும். டேட் காட்டும். அதே நேரம் எப்பப்போ என்னென்ன டைமுக்கு என்னென்ன மெத்தடில் நீங்கள் பேமெண்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் காட்டும். இப்போ ட்ரான் இந்த டிஆர்எக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இவ்வளோ அமௌண்ட்டும் நம்ம வந்து அதே நேரம் பிட்காயின்லேயும் நான் ஒன்று வந்து வித்ட்ரா பண்ணியிருக்கிறேன். நீங்கள் லைட் காயின்லேயும் வித்ட்ரா பண்ணலாம், ட்ரோன்லேயும் வித்ட்ரா பண்ணலாம், உங்களோட பிட்காயின்லேயும் நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். இதில் உங்களுக்கு வசதியோ விருப்பமோ நீங்கள் அதில் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் இருக்கும், வித்ட்ரா ஆப்ஷன் சொல்லி இருக்கும். இதான் நம்மளோட ஃபேசட் பே அக்கௌண்ட். ஓகே, இதில் இந்த வித்ட்ராவில் இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ட்ரோனுக்கிட்ட போய் வித்ட்ரா கிளிக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கிறதுக்கு அவங்க உங்கள்கிட்ட ஃபைவ் டிஆர்எக்ஸ் வந்து ஃபீஸாக வந்து எடுத்துக்கொள்வாங்க. இதில் வந்து அந்த லிங்க் அட்ரஸ் கேட்டிருக்கும். நீங்கள் என்ன இதுக்கு வித்ட்ரா பண்ணி எடுக்க போகிறீங்களோ அதுக்குரிய அட்ரஸை வந்து நீங்கள் இங்கே கொடுத்துட்டு நீங்கள் டிஆர்எக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டோவை கொடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ ரொம்ப ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட பார்ட் டைமை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த ஜாப் ஒர்க் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதுக்காக மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆல் அன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலில் வா உங்களுக்கு தெரியும் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் வாழ்க்கை தத்துவங்கள், இன்னும் பல உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத பல விஷயங்களை பற்றிய நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு இதில் போட்டிருக்கேன். அதுக்குரிய எல்லா லிங்க்ஸும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாத்தையும் பார்த்து யூஸ்ஃபுல்லாகுங்க. Okay, thank you, bye.